Hi science super stars, என் பேர் லோகன். நம்ம வந்து இப்போ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாமா? அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறக்குள்ள அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பேர் என்ன முக்கியம்? அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பேர் என்னன்னா எலக்ட்ரோன் லைசஸ். எலக்ட்ரான் ப்ளஸ் லைசஸ். எலக்ட்ரான்னா எலக்ட்ரிசிட்டி, லைசஸ்னால் டீகம்போஸ். இப்போ வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் எதுக்காக செய்யணுன்ட்டு தெரியணும். தண்ணியில் வந்து ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் கலந்து இருக்கும். அதில் வந்து ரெண்டும் தனியாக பிரிக்கணும். அதுக்காக தான் நம்ம இப்போ எக்ஸ்பெரிமெண்ட் செய்கிறோம். இப்போ நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து தண்ணி கொஞ்சம் எடுத்து ஊற்றிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி கார்ட்போர்ட் ஷீட் எடுத்துக்கோங்க. அது மாதிரி அதுக்கு கார்ட்போர்ட் ஷீட். அதுக்கடுத்து இந்த மாதிரி ரெண்டு ஓட்டை போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி பென்சில் எடுத்துக்கோங்க. ரெண்டு பென்சில் ரெண்டு பக்கமும் சீவிக்கோங்க. அதுக்கடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டாச்சா? இப்போ நம்ம இதில் வச்சுக்கலாம் கிளாஸில். இப்போ வந்து HW battery இருக்குன்னா ஹை what battery HW. இந்த மாதிரி பேட்ரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒயர் இது இருக்கும், அதில் இதில் மாட்டிக்கலாம். மாட்டியாச்சா? அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா இல்லை இந்த பென்சிலில் மேலே இந்த மாதிரி ஒயர் வச்சுக்கணும். பாருங்க, கொஞ்சம் அடியில் வந்து தண்ணியில் கொஞ்சம் பபுள் வரும் பாருங்க. தெரியுதா? ஒரு பக்கம் பபுள் அதிகமாக வரும், இன்னொரு பக்கம் பபுள் கம்மியாக வரும். அதை பார்த்துக்கோங்க. தெரியுதா நல்லா? இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணது நல்லா இருந்ததா? இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண புரிஞ்சதுன்னா இந்த லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்கள். Thanks for Tesla Academy. Bye.